நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மழையானது கொட்டி கொண்டு இருக்கிறது, இங்கேயும் மழை. நேற்று எடப்பாடி பழனிசாமி வந்து ராசிபுரம் சேந்தமங்கலத்தில்
ஆகவே மழை பெய்யுது, எல்லாம் நீங்க முதல்ல நனைஞ்சிட்டீங்க, இப்ப நானும் நனைஞ்சிட்டேன். ஆக இன்னைக்கு இவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறீங்க. உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் தமிழகத்திலே இனி திமுக ஆட்சி வர முடியாது. அதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சாட்சி.
பிரச்சாரம் பண்ணார். அங்கேயும் கொட்டும் மழை தான். ஆனால் அந்த கொட்டும் மழையிலும் குவிந்த கூட்டத்தை கண்டு எடப்பாடி பழனிசாமி குஷி ஆயிட்டாருங்க. நாமளும் பார்த்தோங்க, கரூரில் முப்பெரும் விழா நடத்தினாங்க திமுகவினர். அங்கேயும் இதே அளவுக்கு தான் மழை. ஆனால் ஓட்டம் பிடிச்சாங்க பாருங்க, ஒன்று சேர்க்கப்பட்ட கூட்டம். ஆனாலும் அந்த கரூர் கூட்டத்துக்கு ஊடக வெளிச்சம் பட்டது. காலையிலிருந்து அந்த கூட்டம் நடத்தி முடிக்கின்ற வரைக்கும் கரூரில் முப்பெரும் விழா பிரம்மாண்டம், ரெண்டு லட்சம் சேர்கள் போட்டார்கள். செந்தில் பாலாஜி என்றாலே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டத்தின் உச்சம். முதல்வரே சொன்னாரு, செந்தில் பாலாஜி அவர்களிடத்துல கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கரூர் முப்பெரும் விழா ஆனது திமுகவுடைய அரசியல் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. பிரம்மாண்ட ஏற்பாடு தான், பிரம்மாண்டமா மக்களை கூட்டின்னு வரதுக்காக ஏற்பாடுலாம் பண்ணாங்க. Lorry, Tata Ace, bus, van, அரசு பேருந்து என்று சொல்லி எல்லாவற்றையும் மிரட்டி உருட்டி எந்தெந்த ஊர்ல ஆட்கள் இருக்கிறாங்களோ எவனும் வீட்டில் இருக்கக்கூடாது, ஊர்ல இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமா கரூர்ல தான் இருக்கணும், கூட்டுன்னு வாடா, எல்லாருக்கும் இரநூறுபா உண்டு, எல்லாருக்கும் பையில போடப்பட்ட பிஸ்கெட்டும் தண்ணீர் பாட்டிலும் உண்டு, கோட்டரும் உண்டு, கோழி பிரியாணி உண்டு, அதோட கையில கொடியும் உண்டு, கூட்டுன்னு வாடா அவனை எல்லாரையும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி மூணாண்டு காலமாக டாஸ்மாக்ல சம்பாதித்த காசை வச்சு முப்பெரும் விழாவில் கூட்டத்தை கூட்டி காட்டணும்னு நினைச்சாங்க. ஆனா வருண பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைக்கவே இல்லை. அந்த கூட்டமானது பிசு பிசுத்து போச்சு. ஆனால் இங்க பாருங்க, கொட்டும் மழையிலும் சரி எடப்பாடி பழனிசாமி உரையாற்ற போறாரு. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி ராசிபுரத்துல பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுதே வந்து மழை வந்துடுச்சு. அந்த மழையினுடைய தான் அங்க பேசினாரு. அந்த மழையில தான் வந்து பாத்தீங்கன்னா பஸ் எடுத்துட்டு பிரயாணமானாரு. வர வழியெல்லாம் கூட்டம், சேந்தமங்கலத்துல கொட்டிக்கிட்டு இருக்குது மழை. அந்த மழையில எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறா என்பதை கேட்டுட்டு போனோம் என்று சொல்லிட்டு கூட்டம் அங்கேயே இருந்ததுங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா இல்லை என்பதை பற்றியெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கலாம்.
இங்க விடாம மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து எழுச்சி பயணத்தினுடைய உரையை கேட்டுவிட்டு தான் செல்வோம் என்று இங்கு இருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் வருவேன். இந்த ஆரவார மகிழ்ச்சி எவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக விளங்குவோம் என்று மழையும் பொருட்படுத்தாமல் இங்கே இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும் நன்றி.
என்ன கூட்டம் மலைக்க வைக்குது இல்ல? அந்த ட்ரோன் காட்சிகளை உங்களுக்காக பிரத்யேகமாக நாம தரோம். சாணக்கியா யூடியூப் சேனல்லையும் இருந்தும் இந்த வீடியோ எடுத்தேன், அதே மாதிரி நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் இருந்தும் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். மழை கொட்டிக்கிட்டு இருக்குது, ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை பதிவு செய்கிறார். ஏன்னா இந்த திமுகவுக்கு கிடைக்கின்ற ஊடக வெளிச்சம், அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஊடக வெளிச்சம் அதிமுகவுக்கு கிடைப்பது கிடையாது. அதிமுக பற்றியும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி விரைந்தார், எடப்பாடி பழனிசாமி உடனடியாக டெல்லி விரைந்தார். அது மட்டும் இல்ல, பன்னீர்செல்வத்தை சேர்த்துக் கொள்வார்களா? சசிகலாவுடைய நிலைப்பாடு என்ன? டிடிவி வெளியேறி விட்டாரு, அந்த டிடிவியை அண்ணாமலை அவர்கள் ஒருங்கிணைக்க போகின்றேன் என்று சொல்றாரு, நட்பு ரீதியாக போய் சந்திக்க போகின்றேன் என்று சொல்றாரு. கூட்டணிக்குள் சேர்க்காத எடப்பாடி, ஆனால் அண்ணாமலை அவர்கள் வேற ரூட்டு போயிட்டு டிடிவி தினகரனையும் பன்னீர்செல்வையும் சந்தித்து நீங்க கூட்டணிக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லுகின்றாரு. அப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சண்டையா? கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லையா? பிரிந்து விட்டார்களா? கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளம் அண்ணாமலையா இல்ல எடப்பாடி பழனிசாமியா? எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய ஒரு பொதுச் செயலாளர், அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர். இவங்க ரெண்டு பேரும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுடைய தலைவர். அண்ணாமலை என்ன கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் தலைவரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் தலைவரா? இப்போ திமுகவுக்கு செல்வாக்கு எங்க அதிகமா இருக்குதுன்னு கேட்டு பாருங்களேன், கரெக்டா சொல்லி போடுவாங்க. எங்க? சென்னையில தான் திமுகவுடைய செல்வாக்கு இருக்குது. சென்னையில அதிமுக ஒரு தொகுதி கூட வெற்றி பெறவில்லை, அதனால சென்னை என்பது திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிற ஒரே இடம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை. அதனால முதல்வருடைய செல்வாக்கு பெற்ற இடம் சென்னை, அவரு சென்னைக்கான தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் மட்டும் என்ன சொல்றாங்க? இவங்க ரெண்டு பேரும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல யாருக்கு செல்வாக்கு என்று சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க, அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடகமானது அதிமுக பற்றி தப்பு தப்பா பேசிட்டு இருக்குது.
ஸோ நேர்மறையா பேசலனா கூட தப்பா பேசக்கூடாது இல்ல. உங்களுக்கு அதிமுக ஆட்சிக்கு வர்றது பிடிக்கல, திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வேண்டும். அதிமுக வருகின்ற திமுக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் அவர்களை பிரிக்கணும். உங்களுடைய விருப்பம், நீங்க எந்த செய்தி வேணாலும் சொல்லுங்க. ஆனால் வீணா ஏன் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பாக அவதூறு பரப்பிடுறீங்க? ஒரே ஒரு நாள் இந்த ஊடகமானது இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை திமுக அரசாங்கமானது சட்டப்பேரவையில் அறிவிச்சது. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை இன்னைக்கு நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டுற போறாங்களாம். யாராவது ஒருத்தர் களத்துல இறங்கி துணிச்சல் உள்ள ஊடகம் என்னங்க, மக்கள் வரி பணம் கையில் இருக்குது, இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை சட்டப்பேரவையில் நீங்க தான் அறிவிச்சீங்க. ஆனா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை உங்களால் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்றீங்களே, நிறைவேற்ற முடியாததுக்கு என்ன காரணம்? என்ன தடையா இருக்கிறது? மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலையா? நியாயமான காரணங்களை சொல்லுங்க. மக்களுக்கான திட்டம் தானே இது, மக்கள் பயன்பெறுவார்கள் என்பதற்காக தான் அறிவிச்சிங்க. இப்ப இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை நிறைவேற்ற முடியாது, நாங்க கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களால மக்களுக்கு பயன் வரும் என்று சொல்லுகின்ற போது அந்த பயன் மக்களுக்கு கிடைக்காத போது ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தா கூட இந்த திட்டத்தை நிறைவேற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஊடகம் பேசிச்சா? இல்ல, எடப்பாடி பழனிசாமி கூட பேசல, அதை விடுங்க. அண்ணாமலை கேட்டாரு, ஒரு அரசாங்கமானது ஒரு வெள்ளை தாளை எடுத்து அதுல நூறு ரூபாய் இதான் என்று சொல்லிட்டு அச்சடிச்சு மக்களிடையே கொடுத்தா அது நூறு ரூபாய் என்று கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அவ்வளவு அதிகாரம் உள்ளது. அதுவும் சட்டப்பேரவையில் அறிவிச்சிட்டாங்கன்னா அது நடைமுறைக்கு வந்துடும். ஆனால் அதே சட்டப்பேரவையில நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சாரு. எங்களால இன்னைக்கு நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைவிரிக்கிறாங்களே, இதை பற்றி ஊடகம் எங்கேயாவது பேசிச்சா? அது மட்டும் கிடையாது, நேத்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யூரியா தட்டுப்பாடு இருக்குதுப்பா தமிழ்நாட்டில், அதனால பிரதமர் மோடி அவர்களே தமிழ்நாட்டுக்குரிய யூரியாவை நீங்க தங்கு தடையின்றி தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும், தமிழ்நாட்டுக்கான பங்கு இவ்வளவு, அதை கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பிரதமருக்கு முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதுகின்றாராம். ஆனால் திமுகவினுடைய வட்ட செயலாளர் செந்தில் அவர்களை பொறுத்த வரைக்கும் குடோன்ல வந்து இறங்கி இருக்கக்கூடிய யூரியாவை தென் மாவட்டங்களுக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு தடையா இருக்கிறாராம். ஏன் தடையா இருக்கா தெரியுமா? அவருடைய சுயநலம் தானா. அதாவது இரவு ஆறு மணிக்கு முன்னாக வந்து பாத்தீங்கன்னா இந்த யூரியா மூட்டையை லாரியில லோடு பண்ணா வந்துங்களேன் நூறு ரூபாய் கிடைக்குமா ஒரு மூட்டைக்கு. ஆனா அதுவே ஆறு மணிக்கு மேல யூரியா மூட்டையை லோடு பண்ணா ஒரு மூட்டைக்கு முந்நூறு ரூபாய் கிடைக்குமா. அப்போ திமுக காரங்க என்ன பண்றாங்க, யோ, ஒன்னு ஆறு மணிக்கு மேலே ஏத்து, இல்லையா ஆறு மணிக்கு முன்னாடி ஏத்துறேன்னா அந்த இரநூறு ரூபாய் அடிபட்டு போகுது இல்லையா, அந்த இரநூறு ரூபாயை கமிஷன் எனக்கு கொடுத்துட்டு பகல்லையே முந்நூறு ரூபாய் ஒரு மூட்டை ஏத்துனான், ம் ஜூட்டுடு அப்படின்னு சொல்லிவிட்டு பேரம் பேசிட்டு இருக்காங்களாம். லோடு ஏத்துறவனும் திமுகவுடைய கைகூலியா, லோடு ஏத்தாத என்று மிரட்டுகின்ற வட்டச் செயலாளர் செந்தில் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவர். அதனால மக்களுக்கு பயன் தரக்கூடிய யூரியா மூட்டை அரசு குடோன்ல இருக்குது, அதை எடுப்பதுக்கு கூட பேரம் பேசுகின்ற இந்த திமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா யூரியா தட்டுப்பாடு, யாப்பா பிரதமரா அந்த யூரியாவுடைய பற்றாக்குறையை ஈடு செய்யும் விதமாக யூரியா அனுப்பிச்சு விடு அப்படின்னு கடிதம் எழுதுகின்றார்களாம். முதல்ல உங்க கட்சிக்காரங்களை ஒருமுகப்படுத்தி, சாமி நம்ம ஆட்சி கட்டில் இருக்கிறோம், நம்மளுக்கு தான் பொறுப்பு அதிகம், நாம தப்பு பண்ணா மக்கள் அடுத்த முறை நம்மளை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, தயவு செய்து அடாவடியெல்லாம் பண்ணாதீங்க, அடக்குமுறை ஏவாதீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணாதீங்க, ஸ்டேஷன் பக்கம் போகாதீங்க, மக்களுக்கானவற்றை செய்வதற்கு அதிகாரிகளுக்கு சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு என்னைக்காவது திமுக சொல்லியிருக்குதா? மொத்த தீமையினுடைய வடிவமே வந்து திமுக தான் என்று அண்ணாமலை சொன்னார். இந்த விஷயத்தை ஊடகம் பேசிச்சா? பேசவே பேசாது. ஆனா நேத்து எடப்பாடி பழனிசாமி ராசிபுரத்திலும் சேந்தமங்கலத்திலும் ரெண்டு விஷயங்களை பேசினாரு. அந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்தில் வந்தது. ஒண்ணு, நீட்டு தேர்வை ரத்து பண்றேன்னு சொன்னியே நம்ம உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஏன் ரத்து பண்ணல அப்படின்னு கேள்வி கேட்டாரு. நீங்க ரத்து பண்ணுவீங்க, எங்களுக்கு ரகசியம் தெரியும் அப்படின்னு சொன்னதுனால அப்பாவி இருபத்தி நாலு உயிர்கள் போய்விட்டது, இந்த உயிர் போனதுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது, இந்த நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களே சாமிகளா, நாங்க ஆட்சியில் இருக்கும்போது அதானே சொன்னோம், அன்னைக்கெல்லாம் கேட்காம நாங்க வந்தா ரத்து பண்றோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய பிள்ளைகளுடைய உயிரை வந்து பாத்தீங்கன்னா காவு வாங்கிட்டீங்களேடா அப்படின்னு பேசினாரு. ஸோ அதை மட்டும் ஒளிபரப்பு பண்ணாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ கல்லூரி வச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கானது. எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறார். ரெண்டாவது வந்து ஏம்பா அரசு மருத்துவமனைகளில் போதிய மருந்து கிடையாது. நாய்கடிக்கு ஊசி போடுங்கடான்னு சொன்னா அவங்க டெங்கு காய்ச்சலுக்கு ஊசி போடுறாங்க. இப்படி மருத்துவமனைகளில் வந்து பார்த்தீங்கன்னா போதிய மருந்துகளோ ஊசிகளோ இல்லை, மருத்துவர்களோ செவிலியர்களோ இல்லை. இந்த அவல ஆட்சியில் இப்படிதான் இருக்கிறது. உயிர் காக்கும் மருந்துகள் இல்லை, உயிரை பாதுகாப்பதற்கு மருத்துவர்கள் இல்லை. ஆனா இவங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக மீது வரிசையா குற்றச்சாட்டு வச்சாரு. ஸோ ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தியை ஒளிபரப்பு பண்ணாங்க. ஏன் இந்த செய்தி ஒளிபரப்பு பண்ணாங்க? ஏன்னா ஊடகத்துக்காரங்க மருத்துவ கல்லூரியும் மருத்துவமனையும் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க கல்லூரியிலும் சரி அவங்க மருத்துவமனையிலும் சரி மருந்துகளும் இருக்குது, டாக்டர்களும் இருக்குது. அதனால அரசு மருத்துவமனையினுடைய நிலை பத்தியா பரிதாப நிலையில் இருக்குது, அங்கெல்லாம் போவாதீங்க, எங்களுடைய மருத்துவமனைக்கு வாங்க அப்படின்னு இது ரெண்டு மட்டுமே ஒளிபரப்பு பண்ணாங்க. மற்ற எவ்வளோ மக்கள் பிரச்சனையை பத்தி பேசினார். போதை போதை பிரச்சனை. இன்னைக்கு போதைப் பொருள் விற்பனையானது எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு தெரியுமா?
இந்த போதை மாத்திரையோ இல்ல கஞ்சாவோ வந்து நேரடியா சுவைத்தால் தானே காவல்துறை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உணவுல கலந்து சாப்பிடுகின்றார்களாம். அந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டு போச்சாம். இன்னைக்கு ஆம்லேட்ல வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில போட்டு கொடுக்குறாங்களாம். பார்த்தா ஆம்லேட் கடையா இருக்குமா, ஆனா அங்கதான் கஞ்சாவை கலந்து ஆம்லேட்டு போட்டு தராங்களாம். அது மட்டும் இல்லாம மொட்டை வெயில்ல போதைப் பொருள் விற்கின்ற காட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இணையதளத்தில் வைரல் ஆகுது. கேட்டா என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, நான் ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்றாங்களாம். ஸோ இந்த விஷயங்கள் அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி நேற்று சேந்தமங்கலத்தில் பேசினாரு, ராசிபுரத்தில் பேசினார். ஆனால் எந்த ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு பண்ணுச்சு. அது மட்டும் இல்லை, மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் மயமாக மாறிட்டாங்க பொழுது. எடப்பாடி பழனிசாமி வரியை உயர்த்திட்டாங்க, கடனை அதிகமாக வாங்கிட்டாங்க, பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கல, ரெண்டாவது தாலிக்கு தங்கம் கொடுக்கல, உங்களுக்கு வர வேண்டிய பொங்கலுக்கான வேட்டி சேலை வரல, இதெல்லாம் பற்றி பேசுகின்ற போது கைத்தட்ட மாட்டுறாங்கப்பா. ஏன்னா அரசாங்கம் கடன் வாங்கினா ஒவ்வொரு பொருளின் மீது இருக்கக்கூடிய விலையும் உயரும். ஏன் உயருது? நம்ம வரி போடுறோம், அதனால விலை ஏறுது. அந்த விலை ஏற்றத்தின் மூலமாக அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்தை எடுத்து தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க என்ற விஷயமானது தெரியல. அதனால அரசாங்கமானது கடனாவ கடனாவ நம்ம வீடும் கடனாகும் அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரியவே இல்லை. எடுத்து சொன்னா கை தட்டவே இல்லை. எங்கேயோ அரசாங்கம் கடன் வாங்குது, நமக்கு என்ன ஆயிரம் ரூபாய் வருது, அந்த ரேஞ்சுக்கே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் திங்க் பண்றாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்றாரு, யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை. ஆனால் மக்கள் எப்போது கை தட்டுறாங்கன்னு பார்த்தா, நாம ஆட்சியில் இருக்கின்ற போது பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், ஒரு முழு கரும்பு கொடுத்தோம், அரிசி பருப்பு முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெல்லம், அப்புறம் அரிசி, இவை அத்தனையும் சேர்த்து கொடுத்தோம். ஆனா திமுக கொடுத்துச்சு பாத்தீங்க பொங்கலுக்கு பரிசு பொருட்கள், எப்பா வெள்ளம் ஒழுகுச்சு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எடப்பாடி கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் நினைப்புக்கு வருது. அப்பதான் கை தட்டுறாங்க. மொத்தத்துல இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் கையில எவ்வளவு கொடுப்ப, என் பையில எவ்வளவு சேரும், அவ்வளவுதான். மற்றபடி ரோடு போட்டியா, மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தியா, கலை கல்லூரி கொண்டு வந்தியா, பேருந்து புதுசு புதுசா விட்டியா, கிராம முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா சாலைகள் அமைக்கப்பட்டதா, தெருக்கள் அமைக்கப்பட்டதா, சிமெண்ட் சாலை போடப்பட்டதா, தெருவிளக்கு போடப்பட்டதா, குழாவுல தண்ணி வந்ததா, அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டதா, ஏரிகள் தூர்வாரப்பட்டதா, இதை பற்றியெல்லாம் மக்களுக்கு கவலையே கிடையாது. அவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. அதை சொன்னாதான் கை தட்டுறான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நான் பட்டு சேலை தருகின்றேன், வீடு கட்டி கொடுக்கின்றேன், ஏழைகளுக்கு வந்து பார்த்தா வீட்டு மனை தருகின்றேன், இந்த வாக்குறுதியெல்லாம் தந்தா எவனும் கை தட்டவே இல்லை. ஆனால் நான் ஆட்சிக்கு வந்தா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பெண்களுக்கு, நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொல்ல சொல்லுங்க. அதை தாண்டி ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூடின கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் கூடும், அதிகமான பேர் கைத்தட்டுவான், நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். அதனால இந்த மக்களுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருப்பதும், ஆறு வயது சிறுமியிலிருந்து அறுபது வயது பாட்டி வரைக்கும் இன்னைக்கு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகின்ற அவலத்தை பத்தி சொன்னாலும் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஸோ மொத்தத்துல கொட்டு மழையிலும் குவிந்த கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்த பிறகு எடப்பாடி பழனிசாமி குஷியா ஆயிட்டாரு. ஊடக வெளிச்சம் திமுகவுக்கும் விஜய்க்கும் இருக்கின்ற போது நம்மளை யாரும் காட்டுறதில்லை, இருந்தாலும் நம்மை நம்பி இவ்வளவு மக்கள் வருகின்றார்கள் என்றார். அதிமுக கடந்த காலத்துல நல்லாட்சி பண்ணிருக்குது அப்படின்றது மக்களுக்கு தெரியுது. ஏதோ ஒரு நம்பிக்கையில அதிமுக வெற்றி பெறும் என்ற எண்ணத்துல மக்கள் வருகின்றார்கள். சோ இந்த கூட்டத்தை ஒருபோதும் ஊடகம் காட்டாது. இப்படி ஊடகத்துல இந்த கூட்டத்தை காட்டினா நிச்சயமா அதிமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு மக்கள் மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்துருவாங்க. உளவியல் ரீதியாக அதிமுக வெற்றி பெறுண்டா, இவ்வளோ கூட்டமாடா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்கன்னா ஓட்டு போடாதவங்க கூட அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருவான். அதனால இந்த கூட்டத்தை காட்ட மாட்டாங்க. விஜய்க்கு குவிகின்ற கூட்டத்தை காட்டுவாங்க, அதிமுக கூட்டத்தை இருட்டடிப்பு செய்வாங்க. அதனால தான் நாம பிரத்யேகமா இந்த கூட்டத்தை காட்டுறோம். நல்லாட்சி வேணும்னா முடிவெடுத்துக்கங்க. யாரு வந்தா நல்லது நடக்குமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நாம இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல போறது இல்லை. நன்றி நண்பர்களே.